சப்பாத்தினாவே பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அப்படி விரும்பி விரும்பி சாப்பிட்ற சப்பாத்தி வித்தியாசமாக இந்த மாதிரி ஆலு பரோட்டா மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது நார்மலான சப்பாத்தி மாதிரியே செஞ்சு இதில் ஸ்டஃப் பண்ணி மட்டும் தாங்க செஞ்சு காமிக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி தேய்க்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இல்லாமல் அப்படியே சூப்பராகவே சாப்பிட்லாங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Welcome to Taste and Taste Kitchen. முதல்ல நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு முதல்ல குக்கிங் ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது பவுடராகவும் சேர்த்துக்கலாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு கப் வெங்காயம், அதாவது கரெக்டாக வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் பொடிசாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. சாப் பண்ணி எடுத்துகிட்டு இதில் போட்டு நல்லா வந்து டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாவது நம்ம வேக வச்ச ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து நல்லா கையில் மசிச்சுக்கோங்க. இல்லை மத்து இருந்தால் கூட நீங்கள் அதில் வச்சு லைட்டாக நச்சுக்கோங்க. நச்சுட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்துட்டு கறி மசாலான்னு பொடி இருக்குங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ஷாப்பிங் மார்க்கெட்டில் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லி தலைகளை போட்டு ஸ்டஃபிங்க்கு நம்ம ரெடியாக இறக்கி வச்சிடலாம். லேசாக வதக்கினாவே போதுங்க. அந்த பச்சை ஸ்மெல் இல்லாத அளவுக்கு வதக்கிடுங்க. லைட்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட்டே போடல, அதனால் கடைசியாக போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ மறுபடியும் நான் கொத்தமல்லி தலைகள் எல்லாத்தையும் தூவிட்டேங்க. தூவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நீங்கள் நார்மலாக வந்து சப்பாத்தி மாவு எப்படி பிசைவீங்களோ அந்த மாதிரி பிசைங்க. எப்பயுமே சப்பாத்தி வந்து ஒரு மணி நேரம் நல்லா வந்து பிசைஞ்சு ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சு நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ ரொம்ப வந்து லேயர் வந்து மெலிசாக தேய்க்க வேண்டாம். கொஞ்சம் நார்மலான மீடியமாக தேய்ச்சிட்டு நடுவில் வந்து நீங்கள் ஸ்டஃபிங்கை வந்து வச்சிடலாங்க. வச்சுட்டு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. இதோட ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா பசங்க வந்து சும்மாவே சாப்பிடுவாங்க. இதுக்கு ரொம்ப காம்பினேஷன் பார்த்திங்கன்னா வெங்காய தயிர் பச்சடி சரியான காம்பினேஷன் சொல்லணும். மற்றபடி நீங்கள் என்ன சைட் டிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த ஸ்டஃபிங் ப சப்பாத்திலே வந்து ஃபுல்லாக இருக்கும். லேசாக வந்து உங்களுக்கு அப்படியே பிய்யிற மாதிரி இருந்தால் கூட பிர பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா இதெல்லாம் குக்கிங் பண்ணும்போது நல்லா வந்து புசு புசு நல்லா ஃப்ரை பண்ணி சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்ம குக்கிங் ஆயில் வந்து லைட்டாக போட்டுட்டு தோசை தவால போட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து நமக்கு குக் ஆகும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக வந்து கலர்ஃபுல்லாக தெரியும். அது பார்க்கும் போதே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் சேர்க்கணும். நீங்கள் கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் நல்லா ரெண்டு சைடும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நார்த்துலலாம் இதை தாங்க ரொம்ப அடிக்கடி சாப்பிடுவாங்க இந்த ஆலு பரோட்டா. நம்ம பசங்களுக்கு கரெக்டாக பொட்டேட்டோ ஒரு ரெண்டு மூணு பொட்டேட்டோ வேக வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும் போது ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் டேஸ்ட் வேணும்னா நீங்கள் வந்து கீ கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து கீ சேர்த்துருக்கேன். ஸோ எங்கள் பசங்க அடிக்கடி இந்த ஆலு பரோட்டா தாங்க கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நமக்கு ரொம்ப சூப்பரான ஆலு பரோட்டா செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா லேயர் லேயராக இருக்கும். இதுக்குள்ளே ஸ்டஃபிங் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு எங்கள் வீட்டில் சாம்பார் இருந்ததுங்க, ரொம்ப தக்காளி சாம்பார் இருந்தது. ஸோ அதை வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கறி இருந்தது. ஸோ அதையும் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நாங்கள் முடி. ஸோ இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ஆலு பரோட்டா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.